விக்ரமாதித்தன்ற ஒரு அரசன் சிறப்பாக ஆண்டு வந்தான் நாட்டை. விக்ரமாதித்தன் அமர்ந்திருந்த சிம்மாசன கதையை பற்றி முதல்ல பார்ப்போம். போஜன் என்ற மன்னன் உஜ்ஜயினி நாட்டை சிறப்பாக ஆண்டு வந்தான். ஒரு சமயம் அவன் சேனாதிபதி தளபதியோடு படை வீரர்களுடன் நாடு நாடாக போரிட்டு வெற்றி முழக்கத்தோடு ஊர் சுற்றி திரிந்திருந்தான். படை வீரர்களுடன் சென்றிருந்த போது களைப்பாக ஒரு கிராமம் வழியே சென்று கொண்டிருந்தான். அங்கு விவசாய பகுதியில் ஒரு விவசாயி <clears throat> சோளம், கம்பு, கரும்பு பூத்திருக்கும் நிலத்தில் மேலே பரண மேலையில் ஒரு விவசாயி காவல் காத்து கொண்டிருந்ததை பார்த்தான். அந்த விவசாயியும் இந்த அரசர்கள் வீரர்கள் வருவதை பார்த்து, வாங்க வாங்க வாங்க, நீங்கள் களைப்பாக வந்திருக்கீங்க, வந்து இங்கே உங்களுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து சாப்பிடுங்க, களைப்பாருங்கன்ட்டு சொன்னான். எல்லாரும் வந்து கம்புகளில் பூந்த யானை மாதிரி பூந்து எல்லாம் சாப்பிட்டாங்க. கம்பு, கரும்பு, பருப்பு, திணை வகை, வாழைப்பழம், எல்லா பழ வகைகளும் தோட்டத்தில் பறித்து எல்லாருமே சாப்பிட்டாங்க. அவன் கீரிங்க வந்ததும், ஐயோ அரசே, நீங்களே இது மாதிரி பண்ணலாமா? ஒரு நாட்டை ஆள்ற அரசு, மக்களை காப்பாற்றுற அரசு, நீங்களே இது மாதிரி பண்ணலாமா? இப்படி பண்ணிட்டீங்களே, எனக்கு நஷ்டமாச்சுன்னா. சரி, உனக்கு என்ன நஷ்ட ஈடோ அது வந்து நீ அரசவையில் வந்து வாங்கிக்கப்பா அப்படின்றான். அப்புறம் அவங்க கிளம்பும்போது திருப்பி அவன் விவசாயி அந்த பரண மலை ஏறிக்கிறான். ஏறிட்டு, வாங்க வாங்க அரசே, வீரர்களே, ஏன் போகிறீங்க? வந்து ஒன்றும் உங்களுக்கு தேவையானதெல்லாம் சாப்பிடுங்க, களைப்பாருங்க, ஏன் அதுக்குள்ளே போகிறீங்கன்ட்டு மேலே போய் ஒரு மாதிரி கேட்குறான். கூட இருக்கிற மருந்து, என்னடா இவன் இவன் பரண மேலே இருக்கும்போது ஒரு மாதிரி பேசுகிறான், கீழே வந்ததும் ஒரு மாதிரி பேசுகிறான், என்ன அதுன்னு அப்புறம் கிட்ட போகிறாங்க. அரசன் கிட்ட போனதும், உனக்கு எவ்வளோ நஷ்டீடு இருக்கோ நீ எல்லாமே வந்து அரசவையில் வாங்கிக்கலாம், உனக்கு அதுக்கு மேலேயே நான் தரேன், கவலைப்படாத, இந்த இடத்தையும் நாங்கள் வாங்கிக்கிறோம், நாங்களே விவசாயம் பண்ணுறோம், உனக்கு தேவையானது எல்லாத்தையுமே தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்தையும் அந்த மந்திரி பேசி வாங்கிக்கிறான். அப்புறமா அந்த அரசர் ஆணை பிரகாரம் அந்த அந்த பரணை கீழே அப்படி என்ன தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு பரணை கீழே இருந்து நோண்டி பார்த்தாங்க. அங்கே ஒரு பெரிய சிம்மாசனம் இருந்தது. 24 படிக்கட்டு உள்ள பதுமையோடு இருக்கிற ஒரு அழகிய சிம்மாசனம் கிடச்சிது. அந்த சிம்மாசனத்தை எடுத்து அந்த அரசவைக்கு வராரு. அரசவைக்கு வச்சு அது பூஜைலாம் பண்ணி சிறப்பு அலங்காரம் பண்ணி அதுக்கு நாள் நட்சத்திரம்லாம் குறித்து அதுக்கு விசேஷம்லாம் பண்ணி புரோகிதர்களை வர வச்சு அபிஷேகம் பண்ணி அது சில நல்ல நாளாக பார்த்து அதில் அமர்றதுக்கோசரம் அரசர் ஆசைப்படுறாரு. சிறந்த பூஜைகள்லாம் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறமும் அரசர் அந்த அரசன் அந்த சிம்மாசனத்தில் உட்காரத்துக்கு கிட்ட போகிறாரு. அவர் போன உடனே படிக்கட்டு ஏற ஆரம்பிக்கும் போதே முதல்ல படிக்கட்டில் இருக்கிற பதுமை பேசுது, மன்னா அவசரப்படாத நில்லு, இது யார் ஆண்ட சிம்மாசனம் தெரியுமா? விக்ரமாதித்தன் ஒரு நல்ல அரசன் ஆண்ட அவனை பற்றி உனக்கு தெரியுமா? அவனை பற்றி நீ தெரிஞ்சுக்கணும்னா நீ நிறைய கதை கேட்க வேண்டியது இருக்குது.